பெரியார் அவர்களுக்கும் அன்னை மணியம்மை அவர்களுக்குமான திருமணமானது 1949ஆம் ஆண்டு நடக்குது. அதற்கு முன்னாடி எங்க பெரியார் அவர்கள் சமூக பணிக்கும் பார்ப்பனிய எதிர்ப்பு இயக்கமாக இருக்கக்கூடிய இந்த திராவிடர் கழகத்திற்கும் ஒரு மிகப்பெரிய பொருளாதார பேக்கப்பை நாம் விட்டுட்டு போனாதான் நமக்கு பிறகு பல பல தலைமுறையானது இந்த மண்ணில் பார்ப்பன எதிர்ப்பு போரில் ஈடுபடும். ஏன்னா பொருளாதாரம் இல்லாம பார்ப்பனியத்தை நம்மால் எதிர்க்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் பெரியாரினுடைய பூர்வீக சொத்துக்கள் அத்தனையும் கூடுதலாக பெரியார் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல நன்கொடைகளாக பரிசுகளாக இப்படி எல்லா வகையிலும் பெற்ற எல்லா காசையும் ட்ரஸ்ட்ல போட்டு அதை இயக்கத்தின் சொத்தாக பெரியார் மாத்துறார். பெரியார் மணியம்மை திருமணமானது சொத்து பகிர்வுக்காக நடந்தது அப்படிங்கிறது இந்த எச்ச நாய்க்கு நல்லாவே தெரியும். இருந்த போது இன்றைக்கு பெரியார் என்னவோ அவருடைய தனிப்பட்ட ஆசாபாசத்திற்காக சுகத்திற்காக திருமணம் செய்தது போல 72 வயசுல திருமணம் செய்த பெரியாரெல்லாம் பெண்ணிய போராளியா, அந்த பெரியாரெல்லாம் விஜய் தலைவர் ஏத்திருக்காரு அப்படின்னு விஜய்க்கு எதிராகத்தான் இந்த எச்சப்பையன் இதை பேசியிருக்கா. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஆக அப்படி தனக்கு பின்னாடியும் இந்த இயக்கமானது பெரும் பொருளாதார பலத்தோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பெரியாரானவர் அந்த ட்ரஸ்ட்டை உருவாக்குறார். பெரியார் திருமணம் செய்த அந்த 1949 போது பெரியார் 70+ அப்படின்னா 70 வயதில் இருந்த பெரியார் தான் 93 வயது வரைக்கும் இருப்போம், அது வரைக்கும் இந்த மக்களுக்காக உழைப்போம்லாம் அவர் யூகிச்சிருக்க மாட்டார். அவரு எப்ப வேணா நான் சாகலாம் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் இந்த சொத்தையும் இந்த இயக்கத்தையும் ஒருவருக்கு கைமாத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஆட்களை தேடுறார். அப்போது பெரியாரை சுத்தி இருந்த யார் மீதும் பெரியாருக்கு நம்பிக்கை வரல, யாருமே பெரியாருக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை யாருமே பெறாத காரணத்தால் பெரியாரை பராமரிக்கும் பணியில் பல பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய மணியம்மை அவர்கள் தான் தனக்கு நேர்மையாக இருப்பாங்க, தனக்கு பின்னாடியும் இந்த இயக்கத்தை வழிநடத்தி இத்தனாயிரம் கோடி ரூபாய் சொத்துடைய ட்ரஸ்டை பாதுகாப்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில் மணியம்மையை மகளாக தத்தெடுத்து தன்னுடைய மகளுக்கு இதை கைமாற்றுவோம் அப்படிங்கிற அந்த புள்ளியில் தான் பெரியார் முதல்ல யோசிக்கிறார். ஆனா அன்றைக்கு என்னன்னா சுதந்திரம் அடைஞ்சு வெறுமனே 4-5 ஆண்டுகள் தான் இருக்கு. அப்போது பெரிய சட்டத்திட்டங்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தப்படல. அதன் காரணமாக ஒருவர் தன்னுடைய சொத்தை கைமாத்தணும்னா அது ரத்த உறவா மட்டும் தான் இருக்கணும் அப்படிங்கிற விதியே இருந்துச்சு. இதே பெரியாருங்க ஒரு சுயநலவாதியாக இருந்திருந்தா அல்லது சராசரி நபராக இருந்திருந்தா இந்த எல்லா சொத்துக்களுமே என் ரத்த வழி வந்தவங்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு பெரியாருக்கு குழந்தை இல்லாட்டியும் பெரியாரினுடைய அண்ணன் வழி வந்தவங்க உறவினர்கள் அவங்க எல்லாம் உயிரோடு தான் இருந்தாங்க. இந்த எச்சப்பை இதற்கு முன்னாடி சொன்னா பாத்தீங்களா, பாப்பாங்கிட்ட முடக்கு முடக்குன்னு வாங்கி குடிச்சுக்கிட்டு பெரியாருக்கு சாதிய பாசம்னு. அப்படி சாதிய பாசமுடைய நபராக இருந்திருந்தா இத்தனாயிரம் கோடிய எதுக்கு மத்தவங்களுக்காக கொடுக்கணும்? ஏன் சாதியை சேர்ந்த என் சொந்தக்காரங்க இருக்காங்கப்பா, ஆள் ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடியை பிரிச்சு கொடுத்துட்டு என் சொந்தக்காரங்களை என் சாதிக்காரங்களை கோடீஸ்வரனா மாத்துறேன்னு பெரியாருக்கு மாத்துவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆக அதன் அடிப்படையில் நேரடி ரத்த வாரிசுக்குத்தான் சொத்தை எழுதி வைக்க முடியுங்கிற விதி இருந்துச்சு. கூடுதலாக மணியம்மை அவர்களை மகளாக தத்தெடுப்பதில் என்ன சிக்கல்னா, அன்றைய காலகட்டத்தில் பெண்களை தத்தெடுப்பதிலும் பல சட்ட சிக்கல்கள் இருந்துச்சு. யார் தத்தெடுக்கணும்னா ஒரே சாதியை சேர்ந்த ஒரு பொண்ணை தான் தத்தெடுக்க முடியும். ஆக அந்த வகையில் பெரியாருக்கு மணியம்மைய மகளாக தத்தெடுப்பதற்கான வாய்ப்பும் இல்லை. கடைசி ஆப்ஷன் ஆகங்க பேரளவில் சும்மா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் ஒரு கல்யாணம் பண்ணிட்டா சட்டப்படி மனைவிங்கிற அந்தஸ்து வந்துரும். அதன் பிறகு ரத்த சொந்தம்னு சொல்லிக்கலாம். ஆக இதை செய்வதன் மூலியமாக பல ஆயிரம் கோடி கணக்கான சொத்துக்களை இந்த மக்களுக்கு விட்டுட்டு போறக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அந்த புள்ளியில் இந்த இனத்திற்காக இந்த மக்களுக்காக நம்ம என்ன அவப்பேர் வந்தாலும் தாங்கிக்குவோம். நம்மள ஊரு என்ன வேணா அசிங்கமா பேசட்டும், அதையெல்லாம் நம்ம தாங்கிட்டு இந்த பெரும் பொருளாதார பலத்தை பல பல தலைமுறைகளுக்கு கையளிச்சுட்டு போவோம் அப்படிங்கிற அடிப்படையில் பெரியாரானவர் மணியம்மை அவர்களை சட்ட ரீதியாக ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல திருமணம் செய்கிறார். இதை எப்படி மேட்ச் பண்ணிக்கலாம்? நாங்க நீங்க எல்லாருமே மாதவன் நடிச்ச நளதமயந்தி படம் பார்த்திருப்பீங்க. அந்த நளதமயந்தி படத்துல வேலைக்காக ஆஸ்திரேலியா போவாருங்க. அங்க போன பிறகு ஆஸ்திரேலியன் சிட்டிசன்ஷிப் வாங்கணும்னா அங்க ஏற்கனவே ஆஸ்திரேலிய குடியுரிமையோடு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாதான், அதாவது கல்யாணம் செய்வது போல நடிச்சாதான் ஆஸ்திரேலிய குடிமகனாக மாற முடியும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் ஒரு பொண்ணை திருமணம் செய்வர் போல நடிப்பார். அந்த படத்துல கூட ரெகுலரா ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி தானா அப்படின்னு தொடர்ச்சியா கண்காணிச்சிட்டு இருப்பார். ஆக எப்படி அந்த படத்துலங்க ஒரு சட்ட சிக்கலுக்காக ஒரு சட்ட ஏற்பாட்டுக்காக ஃபார்மாலிட்டிக்கு திருமணம் செய்தார்களோ அதே மாதிரிதான் இங்கேயும் இத்தனாயிரம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய இந்த ட்ரஸ்டை கூடுதலாக இந்த இயக்கத்தை நம்பிக்கையான ஒரு நபரிடம் கையளிச்சுட்டு போறது நாம் இந்த இனத்திற்கு செய்யக்கூடிய கடமை அப்படிங்கிற அடிப்படையில் பெரியாரானவர் சட்ட ஏற்பாட்டுக்காக மணியம்மையை திருமணம் செய்தார். இதுல இந்த எச்ச புரோக்கர் பையனான சீமானோ மத்தவங்களும் இழிவுபடுத்துவது போல பெரியார் 70 வயசுல, பெரியாருக்கு 70 வயசுல ஒரு பொண்ணு தேவைப்பட்டுச்சு, அவர் தனிப்பட்ட சுகத்திற்காக திருமணம் செஞ்சுட்டார் அப்படிங்கிறது அடிப்படை லாஜிக்கே இல்லாதது. ஏன்னா மணியம்மைய ஒன்னும் பெரியார் வெளியிலிருந்து கூட்டிட்டு வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணல, மாறாக இந்த திருமணத்திற்கெல்லாம் பல பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து பெரியாரை மணியம்மை தான் பராமரிக்கிறாங்க. ஆக பெரியாருக்கு அந்த பெண் தேவை தான் இருந்துச்சுன்னா திருமணமே தேவை கிடையாது. பெரியார் யார் கேட்க போறா? மணியம்மையே கூட தானே இருக்காங்க. இதுல இத்தனை அவப்பெயர்களை இத்தனை அவச்சொற்களை வாங்கிட்டு இதுக்காகலாம் பெரியார் திருமணம் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. இது வேறு எல்லாத்தையும் விட RSSக்கு புரோக்கர் வேலை பார்க்கக்கூடிய இந்த எச்ச சீமானுக்கு நல்லாவே தெரியும். இருந்த போதும் பாப்பானுகிட்ட முடக்கு முடக்குன்னு வாங்கி குடிச்சிருக்கோம். வாங்கி குடிச்ச விசுவாசத்துக்கு பெரியார் மீது அவதூறு பரப்புனாதான் நாளைக்கு மயிலாப்பூர்ல நின்னா முடக்கு முடக்குன்னு ஊத்துவாங்க, அப்பதான் வாங்கி குடிச்சிட்டு வர முடியும் அப்படிங்கிற அந்த புள்ளியில் தான் தொடர்ச்சியாக இது மட்டும் கிடையாது, பெரியாருக்கு எதிராக எத்தனை அவதூறு பேசியிருக்கான்னு நினைக்கிறீங்க? பெரியாருக்கு சாதிய பாசம்னு பேசியிருக்கான், பெரியார் முதலாளின்னு பேசியிருக்கான், பெரியார் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்னு பேசியிருக்கான், பெரியார் தலித்துகளுக்கு எதிரானவர்னு பேசியிருக்கான், பெரியார் தமிழர்களுக்கு எதிரானவர்னு பேசியிருக்கான். இப்படி பாப்பானுகிட்ட வாங்கி குடிக்கிறதுக்கு இவன் பெரியாரை பேசாத பேச்சு கிடையாது. இப்படி பெரியாரை தொடர்ச்சியாக இவன் பேசுறனாலதான் பல வருடங்களாக இவனை ஊற வச்சு செருப்பாலேயே அடிச்சிட்டு இருக்கோம். ஆக பெரியார் மணியம்மை திருமணத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான வரலாறு இதுதான். வெறுமனே சட்ட ஏற்பாட்டுக்காக இப்படியான திருமணமானது செய்யப்பட்டுச்சு. இதுல என்னன்னாங்க, 1956ஆம் ஆண்டு தான் இந்து பெண்கள் சட்டத்தை அம்பேத்கர் திருத்தறார். ஆக 56இல் திருத்தப்பட்டது, 48லயே திருத்தப்பட்டிருந்தா இந்த சிக்கலே கிடையாது. எந்த அவச்சொல்லுக்கும் ஆளாகாம யார் வாயிலையும் விழுகாம பெரியார் மணியம்மை அவர்களை தன்னுடைய மகளாகவே தத்தெடுத்து அப்படியே சொத்தை கைமாத்தி இருப்பார். ஆனா கெடுவாய்ப்பாக 49ல அந்த சூழல் இல்லாத காரணத்தால் பெயரளவில் ஃபார்மாலிட்டிக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் ஒரு கையெழுத்து போட்டு சட்டத்துக்கு முன்னாடி மணியம்மை என்னுடைய மனைவி, என்னுடைய சொத்துக்களை மணியம்மைக்கு எழுதி வைக்கிறேன் அப்படிங்கிற இந்த ஏற்பாட்டுக்காக தான் இந்த ஃபார்மாலிட்டி திருமணத்தையே பெரியார் செய்தார் அப்படிங்கிறது அடிப்படை அறிவு இருக்கக்கூடிய, அறம் இருக்கக்கூடிய, நியாயமான மனநிலை இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். ஆனா இவனை மாதிரி எச்ச பசங்களுக்கு இந்த எல்லா உண்மையும் தெரிஞ்சாலும் இடத்தையே காட்டி கொடுக்கக்கூடிய கேடுகெட்ட நாயி இந்த வேலை செய்வதெல்லாம் நமக்கு ஆச்சரியம் கிடையாது. விஷயத்துக்கு வருவோம். இவர் அப்படியே ஒழுக்க மசுறு, ஊரே காரி துப்புற கதை விஜயலட்சுமி கதை இருக்குல்ல, அந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய எதிர்காலமானது திரைத்துறையில் இருந்துச்சுங்க. இவன்லாம் ஒரு ஆள் மசுருன்னு இவங்கிட்ட மயங்கி இவன் வலையில விழுந்து தன்னுடைய கேரியரையே ஸ்பாயில் பண்ணி இவன் பின்னாடி மாமா மாமான்னு போய் அந்த பொண்ணை யூஸ் பண்ணி 10 முறை கருக்கலைக்க வச்ச எச்ச புரோக்கர் பையன் நாய் தான் இவன். இதுல என்னன்னா கலைஞரை தூக்கிட்டு வந்துருவான். கலைஞருக்கு 2 மனைவி 3 மனைவின்னு. ஏன்டா அவர் 2 கட்டினாரோ 3 கட்டினாரோ பொது சமூகத்துக்கு ஆமா இவங்க தான் எங்களுடைய மனைவி அப்படின்னு அறிவிச்சிட்டு அவங்களுக்கு ஒரு புருஷனா வாழ்ந்தார்லடா. நீ என்னடா பண்ண? ஒரு பொண்ணை யூஸ் பண்ணிட்டு 10 முறை கருக்கலைக்க வச்சுட்டு ரோட்ல விட்டுட்டு வந்த அயோக்கிய நாய் நீ. அதுவும் வசதியா ஒரு பொண்ணு வருதுங்கிறக்காக இத்தனை வருஷம் ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்தமே, அந்த பொண்ணை நம்ப வச்சு கழுத்தறுத்தமே அப்படிங்கிற குற்ற உணர்வு துளி கூட இல்லாம ஓவர் நைட்ல அந்த பொண்ணை கழட்டி விட்டுட்டு இங்க ஜாயிண்ட் ஆயிட்டான். இப்படியான கேடுகட்ட அயோக்கிய நாய் நீயே இதுல பெரியார பேச வந்துட்டான். நீ எல்லாம் பெரியாரினுடைய கணுக்கால் மசுருக்கு சமமாவையாடா. நீ சொத்துக்காக ஒவ்வொருத்தி பின்னாடியும் போனவன். ஆனா பெரியாரு இந்த சொத்தை இந்த இனத்திற்காக விட்டுட்டு போகணும். பார்ப்பனர்கள் பொருளாதார கட்டமைப்புல வலிமையா இருக்காங்க, ஆனா இந்த சூத்திரர்களுக்கு பஞ்சமர்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இனப்பற்றோடு பெரியார் தன்னுடைய சொத்துக்களை கைமாற்றுவதற்காக ஃபார்மாலிட்டிக்கு ஒரு திருமணம் செஞ்சா அதை இந்த எச்ச புரோக்கர் பையன் இழிவுபடுத்துவானா? இதுல என்னன்னாங்க, அவன் வெறுமனே தனிப்பட்ட பெரியாரை இழிவுபடுத்தல, பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ள விஜயை தான் இழிவுபடுத்தி இருக்கான். நியாயப்படி விஜய் ரசிகர்களுக்கு தான் கோவம் வரணும். ஏன்டா ஏன் தலைவனான விஜய் தலைவராக ஏத்திருக்க பெரியாரை இழிவுபடுத்துறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு அப்படின்னு விஜய் ரசிகர்கள் தான் அவனை செருப்பால் அடிக்கணும். அவனுக்கு என்ன சிக்கல்னாங்க, விஜய் மூலியமாக பெரியாரானவர் அடுத்த தலைமுறைக்கு போய் சேர்ந்துருவாரு. அப்படி சேர்ந்துட்டா இங்க புரோக்கர் காசு வாங்க முடியாது. முதலாளி கேட்பாங்க இல்லைங்க, ஏன்டா பெரியாரை பத்தி இளைஞர்களிடம் தவறா பேசுறேன், அந்த பெரியாரு இளைஞர்களிடம் போகாம பாத்துக்கிறேன் தானே காசு வாங்கிட்டு இருந்த. ஆனா இன்னைக்கு விஜய் மூலியமாக அந்த பெரியார் அதே இளைஞர்களிடம் போகும்போது உனக்கு என்ன மஸ்துக்கிட்ட படி அளக்கணும் அப்படின்னு முதலாளி கேட்பான்ல. ஆக நம்முடைய வருமானம் போக போகுது, நம்முடைய பார்கெனிங் பவர் போக போகுது. இனி மூன்றாவது கட்சியெல்லாம் பெருமை வைத்த முடியாது. குறிப்பாக நம்முடைய அரசியலின் அடிநாதமாக இருக்கக்கூடிய பெரியார் எதிர்ப்பையே விஜயானவர் உடைச்சு விட்டுட்டாரு அப்படிங்கிற இந்த எல்லா ஆற்றாமையும் ஒன்று சேர்ந்துதான் பெரியாரை இகழ்வது போல விஜய் இவன் கேவலப்படுத்தி இருக்கான். ஆக விஜயை பின்தொடரக்கூடிய ரசிகர்களுக்கும் கட்சியினருக்கும் நாம் சொல்லிக் கொள்வது என்னன்னா, விஜய் தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ள பெரியார் அவர்களை பற்றி இந்த புரோக்கர் பசங்க தொடர்ச்சியா பல பல அவதூறுகள் பரப்புவாங்க. அப்படி அவனுக்கு பரப்பக்கூடிய அவதூறுகள்ல பிரதான அவதூறு என்பது பெரியார் வயதான காலத்துல தன்னுடைய மகள் வயதுள்ள பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டாருங்கிறதா மிக முக்கியமான அவதூறு. அதற்கான பதிலை இந்த வீடியோல நாம் சொல்லிட்டோம். அந்த திருமணமானது வெறுமனே சட்ட ஏற்பாட்டுக்காக அன்றைய காலகட்டத்தில் சொத்துக்களை கைமாத்தணும்னா ரத்த உறவுகளுக்கு மட்டும்தான் மாத்த முடியும். மகளா தத்தெடுக்கணும்னா கூட ஒரே சாதியை சேர்ந்தவங்களை தான் தத்தெடுக்க முடியுங்கிற இத்தனை சிக்கல் இருந்த காரணத்தால் ஒரு சட்ட ஏற்பாட்டுக்காக ஃபார்மாலிட்டிக்காக நடைபெற்ற திருமணம் தான் இது அப்படிங்கிற இந்த செய்தியை உங்ககிட்ட சேர்க்கிறோம். இந்த செய்தியை பயன்படுத்தி சீமான் முகத்திலையும் சீமானை பின்தொடரக்கூடிய தற்குறி பசங்க முகத்திலையும் சாணி அடிக்க வேண்டிய பொறுப்பானது பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ள விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ள உங்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு.
யுத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா?